டேய் மவனே, இப்ப என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு விஷத்தை குடிக்கிற அளவுக்கு வந்துட்ட.
பின்ன என்னடா, என்ன விட சின்ன பசங்களுக்கு எல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சுடா. எனக்கு இன்னும் ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு உனக்கு என்ன இருக்காதா?
நான் என்னடா பண்றது? ஊருக்குள்ள உன்னை பத்தி தெரிஞ்சு ஒரு பையில பொண்ணு கொடுக்க மாட்டான்.
என்னை பத்தி இல்லடா, உன்னை பத்தி தெரிஞ்சுட்டேன்னா ஒருத்தனும் பொண்ணு கொடுக்க மாட்டேன்டா.
என்னால பொண்ணு கிடைக்கலையா? அப்படி என்னடா பண்ணிட்டேன் நானு?
ஊர்ல ஒரு கேள்வி விட்டுருக்கிறாடா, எல்லா கேள்வி விட்டு சிலுமிச்சம் பண்ணிக்கிறா. காஞ்சா மோனால காரி துப்புறாங்கடா.
மவனே என்னடா துப்பிட்ட?
ஊரு துப்பத்துக்குள்ளார நான் துப்பிட்டு தான் உன் மூஞ்சில அப்பயாவது திந்திரியான்னு பாக்குறேன்டா.
டேய் காஞ்சா, என்னடா மூஞ்சில எச்சா எதனா பொம்பளைங்களே பிரச்சனை பண்ணிட்டேன்னா யாருன்னா மீஞ்சிட்டாங்களா மூஞ்சில?
எந்த பொம்பளையும் துப்பல, என் மகன் கைலாசம் தான் துப்புனான்.
அவன் கொஞ்சம் முன்னாடியே மீஞ்சிக்கிறான், லேட்டாக தான் மூஞ்சிக்கிறான் மூஞ்சில. டேய் கைலாசா, உங்க ஒப்ப மூஞ்சில என்ன எச்ச துப்புன?
யோ ஒழுங்கா போயிட்டு இருக்கிற கடுப்புல உன் மூஞ்சிலையும் துப்பிடுவேன்.
டேய் காஞ்சா, உங்க பையன் என்னடான்னு கேட்டா என் மூஞ்சி மேலே எச்ச மீன்றான்.
ஒன்னும் இல்லை ஆகாசா, கல்யாணம் பண்ணி வைன்னு கேட்டான். பண்ணி வைக்கிறேன் பொறான்னு சொன்னேன். அதுக்கு போய் காரி துப்புறான்.
டேய் அதிகாண்டா ஓனா மாதிரி ஊழ விட்டுங்கிறான்.
எனக்கு அசிங்கமா போச்சு.
டேய், இதுக்கு முன்னாடி உன் மூஞ்சில யாருமே காரி துப்பலையா? போன வாரம் தானே அந்த மோர் கழுவி உன் மூஞ்சில நடு ரோட்ல நிக்க வச்சு துப்புனுச்சு.
அது போன வாரம், இது இந்த வாரம்.
வார வாரம் துப்பத்துக்கு மூஞ்சா இல்லாத குப்பை தொட்டியாடாதா? என்னடா பிரச்சனை உங்களுக்கு?
ஒன்றும் இல்லை ஆகாசா, அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலன்னு சொல்லி விஷப்பாட்டில் கையில வச்சுக்கிறான்பா குடிக்கிறதுக்கு.
டேய் கைலாசா, இதெல்லாம் என்னடா இது?
விஷம் வேணா நீ குடிச்சிட்டு சாவு.
டேய் பிரச்சனை தீர்த்து வைக்கலன்னு பார்த்தா என்னைய தீர்த்து வைக்கும் போலுதா?
டேய் கைலாசம், உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு நான் சொன்னேன். பணம் இல்லடா கையில.
டேய், அதான் அந்த வீட்டு மனை இருக்குது இல்லடா, அதை வச்சு எனக்கு கல்யாணம் பண்ணாண்டா.
டேய் காஞ்சா, அதை வித்து விட்டு சட்டு போட்டு கல்யாணம் பண்ண வேண்டியதானே அவனுக்கு?
அது ஒன்றும் இல்லை ஆகாசா, அது தெரு குத்துன்னு சொல்லிட்டு எவனும் வாங்க மாட்டுறான்.
டேய் வாடா, தெரு குத்தாவது நோனி குத்தாவது நான் வித்தரேன் வாடா.
டேய் அப்ப என்னடா, அழகாசன் தான் வச்சு தரான்டா, வாடா போலாம். அழகாசா சொன்ன மாதிரி நிலத்தை வைக்கலாம் மறுபடியும் எச்சி துப்பிடுவேன்.
கரெக்டா வித்தரேன் வாடா.
இந்த இடம் தான் அழகாசா.
இந்த இடத்துக்கு என்னடா எங்கடா இருக்குது தெரு குத்து? கரெக்ட் தெரு குத்து அது கணக்கே கிடையாது.
திகுதுன்னா தெருவ.
எவன் சொன்னவன் தெரு குத்துன்னு உனக்கு? டேய் கைலாசா, இந்த இடம் விற்பனை ஒரு போர்டு எழுதி ஏத்துன்னு வா போ. டேய் கையா, ஊட்ட எதுனா பொம்மை கும்மந்தா எது ஏத்துன்னு வா போ.
அது எதுக்குப்பா கேக்குற?
அதெல்லாம் எதுவும் கேட்காத காரணங்குது போடா. அதையும் கேட்டுன்னு இருப்பான்.
அழகாசா இந்தா, நீ கேட்ட மாதிரி எழுதி எடுத்து வந்துட்டேன்.
சூப்பர் மெனை விற்பனை. அந்த அந்த அங்க போய் கல்லு மேல
அழகாசா, நீ கேட்டு இருந்தா பொம்மை.
சூப்பர் பொம்மைடா.
இது சாதாரண பொம்மை இல்ல.
செய்வேங்க பொம்மை.
டேய் செய்வன பொம்மையா? என்னடா சொல்றா?
யோ சும்மா சொன்னேன், குபேந்திர பொம்மையா.
நல்லா ராசியான பொம்மை தான். அப்பனும் புள்ளியும் குழி நோண்டி போதீங்க.
என்னது இவ்வளவு விலை கொடுத்து வாங்கி குழி நோண்டி போய் சொல்ற?
டேய் இந்த மெனை விற்கணுமா வேணாவா? புள்ளிக்கு கல்யாணம் பண்ண இல்ல, போய் பலன் நோண்டா.
அழகேஷா இந்த ஆரம்பம் போதுமான்னு பாரு.
டேய் என்னடா உன் புள்ள புள்ள ஸ்பீடாக்குறான்?
அவன் கல்யாணம் எப்படா ஆகும்னு சொல்லிட்டு வெறி கொண்டு இருக்கிறான். அதனாலதான் இவ்வளவு ஸ்பீடா பண்றான்.
ஏய் நைனா, உனக்கு சேர்த்து பல்ல நோண்டுறேன், நீ பத்திரியா? ஏய் அவன் தான் வச்சு பேச்சு, சீக்கிரம் வாயா.
ம் கொச்சிடா.
நீட்டு பத்தாதுடா. ஆ பொச்சாசி மன தள்ளுறா. ஏய் சிறுமான தள்ளு.
டேய் அங்க என்ன சிலுக்கு படமா ஓடிட்டு இருக்குதே ஆன்னு பாத்துட்டு இருக்கிற, வந்து ஒத்தாசை பண்றா வாடா.
இதோ வர மவனே.
நீ வரத்துக்குள்ள நானே மூடிட்டேன்.
டேய் உங்க ஒப்பனுக்கு கல்யாணம் பண்ற எண்ணமே இல்லை, திருட முயிர் மாதிரி முசிக்கிறான் பாரு.
மவனே, உன் கல்யாணத்துக்காக மண்ணள்ளி போடுறடா.
டேய் இல்ல மண்ணள்ளி போட்ட மாதிரி கல்யாணத்துல மண்ணள்ளி போட்டாடா.
டேய் போர்டெல்லாம் பக்கம் வச்சிட்டியா?
எல்லாம் கரெக்டா வச்சுட்டேன்.
டேய் எழுதுங்க, யாருன்னா பாட்டி வந்தா பார்க்கலாம் போங்க.
ஏய் மென வாங்கணும் சொன்னல, அந்த முக்கு தெருவுல மனை விற்பனைன்னு போட்டிருக்கு, அங்கேயே வாங்கிடலாம்.
ஆமாக்கா. ஆ ஆ ஆ
இதோடா இந்த இடம் தான்டா.
இக்கா இடம் சூப்பரா இருக்குதுக்கா.
நல்லா இருக்குல்ல?
ஆ
ஏண்டா இடம் நல்லா தான் இருக்குது. இங்க பாரு, முட்டு சந்து தெரு தெரு குத்தா இருக்குது. இந்த இடம் வாங்கக்கூடாது.
தெரு குத்துனா எதுக்கா?
தெரு குத்துனா லாஸ்ட் முட்டு சந்துல இருக்குது பாரு, அதான் தெரு குத்து.
ஆ
நேரா ரோடு இருக்கும், அதுக்கு நேரா வாங்கவே கூடாது. ராசியே கிடையாது, வாங்கவே கூடாது.
அப்படி இருந்தா வாங்க கூடாதாக்கா?
என்னம்மா தெருக்குத்து கிருக்குத்துன்றீங்க? இந்த பாரு ரோடு போதில்ல, நேராக மெத்த விடுக்குது. மெத்த விடு இருந்தால் தெருக்குத்து கிடையாது. அதுவும் சந்து இருந்தால் தான் தெருக்குத்து. காசு வந்து தெருக்குத்துன்னு கிடையவே கிடையாது.
மெனதோருக்கு நேரா தெரு இருக்குது, அப்ப தெரு குத்து தானே?
இல்லைம்மா, அண்ணாண்ட மெத்த விடுக்குது இல்லை, நேராக போதில்ல மெத்த விடு. மெத்த விடு இல்லைன்னா தான் தெருக்குத்து. மெத்த விடுக்குது, அதனால தெருக்குத்து கிடையாது.
சரி நீங்க பெரிய மனுஷன், உங்களுக்கு தெரியும் நல்லா. சரி ரேட் எவ்வளவு இந்த இடத்துக்கு?
டேய் கஞ்சா, இது எவ்வளோ சொல்கிற?
அஞ்சு லட்சம்.
அஞ்சு லட்சம். அதுக்கு மேலே நான் விற்றுக்கணும்னா நீ எதுவும் கேட்கக்கூடாது.
கண்டிப்பா கேட்க மாட்டேன்.
ஆ ரைட்டு. நீ என்னடா சொல்கிற?
நான் என்ன சொல்றது, கல்யாணம் நடந்து ஃபர்ஸ்ட் நைட் நடந்தா போதும்.
நீ அதுலேயே இரு. ஏமா ஒரு கிரவுண்டு பத்து லட்சம் என்ன சொல்கிறீங்க?
ஏண்டா பத்து லட்சம் சொல்றாங்க, வாங்கிக்கலாமா?
ஏக்கா நாக்கா ஒன்னே வாங்கிக்கலான்றா? எதனா பேப்பர்ல விலங்கு விலங்கு இருக்கும் போதே பேப்பரை நல்லா தரவா செக் பண்ணி வாங்கிக்கோ.
டேய் நீ என்ன பண்ற, என் முண்டாட்டி போயிட்டுங்கன்னு தெய்வான்னு சொல்லிட்டு போ.
ஐயா இந்த இடத்த கண்டிப்பா நாங்க தான் வாங்க போறோம்.
ஏய், இந்த இடத்த நீ வாங்க முடியாது.
ஏன்
பல கோடி ரூபாய் போதையில இருக்குது, இந்த இடம் உனக்கு கிடையாது.
ஆ புதையல் இருக்குதா? அப்பனா அந்த புதையல் எங்களுக்கு தான் சொந்தம். ஏன்னா இந்த இடத்த நாங்க புக் பண்ணிட்டோம். ஆமாடா தம்பி.
ஆமா
அம்மா இந்த புதையல் எங்க இருக்குதுன்னு கொஞ்சம் சொல்லுமா. வாமா. ஏன் ஆத்தா அந்த இடம் எங்களுக்கு கிடையாதா? புதையல் எனக்கு கிடைக்காதா?
ஏக்கா டம்மி பீஸுக்கா, புதையெல்லாம் எதுவுமே இருக்காது, சும்மா புளிவின்னு தெரியுதுக்கா. எங்க புதையில காட்ட சொல்லி இருக்குது அத்தா?
சரி இரு. அம்மா புதையல் எங்க இருக்குதுன்னு கொஞ்சம் காட்டுங்க.
ஏய், என் மேலே சந்தேகப்பட்டாடா, வாடா வாமிக்கிறேன்.
ஐயோ
எங்க காட்டு பாப்பா.
இங்க பாருடா, இந்த எத்தனை நோன்றா.
என்னமோ சத்தம் சத்தம் கேக்குது.
ஏக்கா
தோண்டு போத கையெடு.
ஏக்கா ஏதோ தங்க மாதிரி ஜொலிக்குதுக்கா.
தங்கம். டேய் நல்லா எடு எடு எடு.
ஏமா தங்கம் தங்க சேலை இருக்குது, நான் கொடுக்க மாட்டேன் எங்க மணிய.
அதெல்லாம் முடியாது, நாங்க புக் பண்ணிட்டோம். இந்த மனை எங்களுக்கு தான், இந்த தங்க பொம்மை எங்களுக்கு தான்.
ஏக்கா உண்மையா தங்க சேலை தாங்க.
ஆமாடா இந்த தங்க சிலை உன்ன மாதிரியே இருக்குடா.
ஏய் நாங்க ஒத்துக்க மாட்டோம், நாங்க ஒத்துக்க மாட்டோம்.
நாங்க ஒத்துக்க மாட்டோம்.
அதெல்லாம் முடியாது, இந்த இடம் எங்களுக்கு தான்.
ஆஹா
எக்ஸ்ட்ரா அஞ்சு லட்சம் கூட கொடுக்குறோம் நாங்க, எங்களுக்கு தான் இந்த இடம்.
நீ பத்து லட்சம் கூட முடியாதுமா.
ஐயோ ஐயோ அங்க
பல கோடியா வருமா? ஏன்டா பாய்ங்க மெனைய வச்சுக்கின்னு.
அதெல்லாம் முடியாது,
ஓ
மலை ஏற போதுடா, நான் போயிட போயிரண்டா.
அதெல்லாம் முடியாது. நீங்க வாக்கு குத்துட்டீங்க, அதெல்லாம் முடியாது. அஞ்சு லட்சம் எக்ஸ்ட்ரா கூட குடுக்குறோம் நாங்க.
ஐயோ, இன்னொரு அஞ்சு லட்சம் எக்ஸ்ட்ரா கொடுமா, இருபது லட்சம் கொடு.
ஆ சரி பரவாயில்ல, இருபது லட்சம் குடுக்குறோம் நாங்க.
அப்ப கொடு. டேய் காஞ்சா, நீ அஞ்சு லட்சம் தான் கேட்ட, அஞ்சு லட்சம் கொடுத்துருவேன் நான், மீதி நான் ஏற்றுக்கிறேன்.
டேய் மரங்குத்தி மண்டியா, அழகேசன் சொல்றதை கேளுடா, என்ன கல்யாணத்தை பண்ணி வைடா.
சரிம்மா, இருபது லட்சம் கொடுத்துட்டு நீங்களே வாங்கிக்கோங்கம்மா.
டேய் பாக்கெட்ல இருந்து அந்த பாஞ்சு லட்சத்தை எடுத்து குடுறா அவங்கள்ட்ட முதல்ல.
இது புடிக்கா.
ம் ஐயோ தங்க சிலை, தெய்வமே என் கையிலேயே வந்த மாதிரி இருக்குது.
டேய் காஞ்சா, சீக்கிரம் நம்ம காசை வாங்கிட்டு வாடா.
ஏன்டா
அந்த அம்மா வாயில பெயிண்ட் ஓட்டிடுச்சுடா.
ஆ பெயிண்ட் ஓட்டிச்சா?
ஆமாண்டா.
அடா போய் அந்த பொம்மையை தூக்கத்துலேருந்து அந்த அம்மா மென்டல் மாறிக்குதுடா.
ஏமா காசை கொடுங்கம்மா, நல்ல நேரம் முடி போதே.
பாஞ்சு லட்சத்தை குடுறா, வாங்கிக்கங்க. நாளைக்கு வந்து பத்திரத்தை வாங்கிக்கிறோம். ஐயோ இன்னும் எத்தனை புதையல் இருக்க போதே தெரியலடா.
இருடா, அவ்வளோ அவசரப்படுறீங்க.
வா போலாம், வா போலாம்.
அப்புறம் புள்ளியா கொடுக்க மாட்டா,
அஞ்சு லட்சம் இருக்குதுல்ல, குடு.
கொடுத்துட்றேன். இந்த புடி கிளம்புங்க.
டேய் சீக்கிரமா ஜேசிபி எடுத்துட்டு வந்து பள்ளம் நோண்டி புதையெல்லாம் எடுத்துடலாம்.
அக்கா இருக்கவே இருக்குது நம்ம வேலவன் ஜேசிபி சர்வீஸ். போனை போட்டு வர வச்சிருவோம் வாக்கா.
வாடா சீக்கிரமா வர வச்சிடலாம்.
பத்து லட்சம் அப்பனும் புள்ளியும் ஏமாந்தானுங்க. போங்கடா.
அப்ப இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்க fun channel.
இது உங்க fun time Channel.